அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவில் நான் சொல்ல இருக்க மந்திரம் ஒரு போர்க்கால தெய்வத்துடைய மந்திரம். அந்த தெய்வத்தை நிறைய பேர் வீட்டில் வச்சு வணங்கக்கூடாது, வணங்குனீங்கன்னா தேவையில்லாத ஆபத்துக்கள் வரும் அப்படின்லாம் நிறைய புரளிகள் கிளம்பிட்டுருக்கு. காரணம் ஏன் அப்படின்னா, ஏன் போர்க்கால தெய்வத்தை வீட்டில் வச்சு வணங்கக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, போர்க்கால தெய்வங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உணவு மாமிச உணவு. ஏன்னா சில பேரால் இந்த மாமிச உணவை கொடுக்க முடியும், அதாவது அடிக்கடி கொடுக்குற மாதிரி இருக்கும் படையல் கொடுக்க முடியும். சில பேரால் கொடுக்க முடியாது. கொடுக்க முடியாத நபர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். ஏன்னா அந்த மாதிரி தெய்வங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு என்ன உணவு பிடிக்குமோ, அதாவது ஒரு தெய்வத்தை வீட்டில் வச்சு வணங்குறீங்க, அந்த தெய்வத்துக்கு என்ன உணவு பிடிச்சிருக்கோன்றது அது வேறு விஷயம். ஆனால் நம்மளால் கொடுக்க முடியாத ஒரு காரணத்தினால நம்ம என்ன பண்ணுவோம், சாதாரண சர்க்கரையோ இல்லைனா பழங்களோ இல்லைனா ஏதாவது ஒரு உணவோ ஒரு அன்னமோ ஏதாவது ஒன்று கொடுப்போம் நம்ம. ஆனால் அந்த தெய்வங்கள் நம்ம மனசார கொடுக்கறனால அதை அவங்க ஏற்றுப்பாங்க. ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு பிடிச்ச உணவான்னு கேட்டால் கிடையாது. அவங்களுக்குன்னு பர்டிகுலராக ஒரு உணவு பிடிக்கும். அந்த உணவை நம்ம வச்சுட்டு படையலாக படைச்சிட்டு நம்மளோட கோரிக்கைகளை வச்சுட்டு அவங்களுடைய மந்திரங்களை நீங்கள் உச்சரிக்கும் போது அதோட செயல்பாடே வேறு மாதிரி இருக்கும். 45 நாளில் நடக்க வேண்டியது 30 நாளில் நடந்துடும். சில பேருக்கு ஒரு வாரத்தில் கூட நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது அவங்களோட கர்ம வினைகளை பொறுத்து. அதனால தான் போர்க்கால தெய்வங்களை வீட்டில் வச்சு வணங்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணமும் சொல்கிறாங்க. அதை எல்லாரும் இப்போ இருக்க காலத்தில் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, போர் தெய்வத்தையே வணங்கக்கூடாது வீட்டில் வச்சு, அப்படி வச்சு வணங்குனீங்கன்னா பிரச்சனை வரும் அப்படின்றத பொத்தம் பொதுவாக சொல்லி விட்டுறாங்க. என்ன காரணம், ஏன் வணங்கக்கூடாது, எதுக்கு வணங்கக்கூடாது, வணங்கினா என்ன பிரச்சனை வரும், எதனால் அந்த பிரச்சனை வருது, இதெல்லாம் தெளிவாக சொல்கிறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையான அனுபவத்தில் தெரிஞ்ச விஷயங்கள் யாருமே வெளியிட மாட்டாங்க. இன்றைக்கி நான் வெளியிடுறேன். வேற யாரும் கிடையாது, வராகி அம்மன்ற ஒரு போர் தெய்வம் தான். அந்த அம்மனை தான் தஞ்சை பெரிய கோவிலில் கூட வாசலுக்கு முன்பக்கம், அதாவது வாசலில் நீங்கள் நுழையும் போதே அந்த அம்மனை வச்சுருப்பாங்க, பிரதிஷ்டை பண்ணி வச்சுருப்பாங்க வராகி அம்மனை. அவங்கள தாண்டி தான் நீங்கள் உள்ளே போக முடியும். ஏன் அப்படின்னா அங்கே இருக்க கெட்ட சக்திகளை அடக்கிறதுக்கும் சில விஷயங்களுக்காக, சில சொல்ல முடியாத காரணங்களுக்காகவும் அந்த அம்மாவை பிரதிஷ்டை பண்ணி அந்த இடத்துல வச்சுருக்காங்க. வராகி அம்மன்றது ஒரு போர் தெய்வம். நீங்கள் வராகி அம்மனை வணங்க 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 உங்களுக்கு மேலே மேலே உயர்வு ஏற்படுமே தவிர ஒரு நாளும் அந்த தாயை நம்பின அத்தனை பேருமே யாராக இருந்தாலும் கீழே சரிந்ததா சரித்திரமே கிடையாது. வராகி அம்மன்றவங்க ரொம்ப கோவக்காரங்க, ரொம்ப கடும் கோபம் கொண்டவங்க.
வாக்கு கொடுத்துட்டு நீங்கள் செய்யலை அப்படின்னா அடி விழும், கண்டிப்பாக அடி விழும். ஒரு புள்ள தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா தான் தாயால் எப்படி அடி விழுமோ அந்த மாதிரி நம்ம ஒரு வாக்கு கொடுத்துட்டு அந்த அம்மனுக்கு பண்ணலை அப்படின்னா கட்டாயமாக அடி விழும். அதுக்கு அந்த அம்மா வந்து உங்களை அழிச்சிருவாங்களான்னு கேட்டால் அழிக்க மாட்டாங்க, தெரியப்படுத்துவாங்க. இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் எனக்கு நீ செய்யணும் அப்படின்றது அது கட்டாயம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சது அதான். அவங்களுக்கு ஒரு உணவு பிடிக்குது, அதுக்கு பதிலாக நீங்கள் வேற ஒரு உணவு வச்சிங்கன்னா அவங்க பிடிச்ச மாதிரி சாப்பிடுவாங்களா? அது கிடையாது இல்லையா? அதனால் போர்க்கால தெய்வங்களை கட்டாயமாக வீட்டில் வச்சு வணங்கலாம். வணங்கும் போது அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை வச்சுட்டு படையலாக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய மந்திரங்களை நம்ம ஜெபிக்கணும். இன்னைக்கு நான் சொல்ல போகிற மந்திரம் வந்து வராகியம்மனோட மந்திரம். எதுக்கு இந்த மந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செல்வ செழிப்போட வாழ்கிறதுக்கு, வற்றாத செல்வங்களோட என்றைக்குமே உங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வேலைக்கு போகிறீங்களோ போலையோ, உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு செல்வம் வளம் வந்துக்கிட்டே இருக்கும், பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதை தக்க வச்சுக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனத்தினால தான் இருக்கும். இந்த மந்திரம் அதுக்கான மந்திரம் தான். மந்திரம் என்ன அப்படின்றத பதிவோட கடைசியில் ஒரு புகைப்படமாக வெளியிடுறேன். மந்திரத்தையும் சொல்கிறேன். இந்த மந்திரம் வந்து தினமும் 21 உருவில் இருந்து 108 உரு வரைக்கும் தாராளமாக ஜெபிக்கலாம். ஆனால் மினிமம் 21 உரு கட்டாயமாக ஜெபிக்கணும். அதுக்கு கீழே நீங்கள் ஜெபிக்கக்கூடாது. 21 உரு கட்டாயமாக ஜெபிக்கணும். 108 வரைக்கும் ஜெபிக்கலாம். 2 மண்டலங்கள்லேருந்து 5 மண்டலங்கள் வரைக்கும் கட்டாயமாக ஜெபிச்சே தீரணும். ஒரு மந்திரத்தை தொடக்கூடாது, தொட்டிங்க அப்படின்னா விடக்கூடாது. அதுவும் இது போர்க்கால தெய்வத்தோட மந்திரம். சும்மா நீங்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நடக்கலையே அப்படின்றதெல்லாம் விடக்கூடாது. நீங்கள் முதல்ல சொல்லணும். அதுக்கான காலகட்டம் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். மனிதனுக்கு பெரிய தோல்வியே நினச்ச நேரத்தில் நினச்ச விஷயம் நடக்கலைன்னா அவன் தோத்துட்டான் அப்படின்றத அவன் நம்பிட்டு அதுக்கப்புறம் வேற ஒரு விஷயத்தை தேட ஆரம்பிச்சிருவாங்க. அது பாதி தூரம் வந்திருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் சொல்கிறனால ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டோம். அதனால நம்பிக்கை விட்டுட்டு அந்த மந்திரத்தை விட்டுறனால அது நமக்கு தான் நஷ்டம். அது நடக்கலை நடக்கலை அப்படின்றதுலாம் கிடையாது. அதுக்கான கால அளவை நம்ம கொடுக்கணும். அதுக்கான மந்திர உருவை நம்ம கொடுக்கணும். கொடுத்த பிறகு நீங்கள் நடக்கலை அப்படின்னு சொல்றீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. உருவு கொடுக்கறதுக்கு முன்னாடியே நடக்கலை அப்படின்னு சொன்னால் அதில் என்ன நியாயம் இருக்குது? மந்திரங்கள் எல்லாமே அப்படி உருவாக்கப்பட்டது தான். மந்திர ஒளிகள் அத்தனையுமே அப்படி உருவாக்கப்பட்டது தான். நம்ம உடலில் 1,00,000 அணுக்கள் இருக்குது. அந்த 1,00,000 அணுக்களுக்கும் நீங்கள் ஒரு ஒரு மந்திரம் சொன்னீங்கன்னா கூட ஒவ்வொரு அணுவாக தான் ஏறும். நீங்கள் 1,00,000 உரு எப்போ ஒரு மந்திரத்தை சொல்கிறீங்களோ அப்போ தான் அது சத்தியமாக வேலை செய்யும். அது சொல்கிறதுக்கு முன்னாடியே நடக்கலையே நடக்கலைன்னா சிம்டம்ஸ் தான் காட்டும். அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு மனிதனுக்கு அந்த இது பத்தாது, அந்த சிந்தனை பத்தாது. நம்ம என்றைக்குமே வந்து நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்றதை நம்ம அனலைஸ் பண்ணுறதே கிடையாது. காலப்போக்கில் அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கோம். உங்களை சுற்றி முதல்ல என்ன நடக்குது, நீங்கள் என்ன நினச்சனாலும் இந்த விஷயம் நடந்திருக்கு, இன்னைக்கு ஒரு விஷயம் நடக்குதா, இந்த விஷயம் எதனால் நடந்தது, நம்ம முன்னாடி ஏதாவது யோசிச்சிருக்குமா இந்த விஷயத்தை பற்றி அப்படின்றத நம்ம யாருமே யோசிக்க மாட்டோம். ஏன்னா நமக்கும் அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. தினசரி வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்க்கணும், நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு நேரமும் இல்லை, அந்த அளவுக்கு நமக்கு சிந்தனையும் இல்லை.
அதனால் ஒரு மந்திரத்தை முதல்ல 1,00,000 தடவை சித்தி செய்யுங்க. சித்தி செய்கிறது பெரிய விஷயம் கிடையாது அன்பர்களே, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அன்னம் அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். நிறைய பேர் படையல் போடுறதே கிடையாது, வெறும் மந்திரத்தை மட்டும் உரு ஜபிச்சுட்டு இருக்கீங்க. வேலை செய்யும், படையலை போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்களேன், அபரிவிதமான சக்திகள் மந்திரங்களுக்கு உருவாக்கப்படும். அந்த தெய்வம் உங்கள் பக்கத்தில் இருந்து நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை அத்தனையுமே செஞ்சு கொடுக்கும். உங்களை ஒருத்தன் அழிக்க வரானா கூட அந்த தெய்வம் முன்னாடி நின்று உங்களை காப்பாற்றும். உங்கள் கண்ணுக்களுக்கு அது தெரியாது. சூட்சமமாக நின்று வேலை செய்கிறது தான் மந்திரம். பெரிய பெரிய சக்திகளை நம்மளால் கண்களால் பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம பழக்கப்படலை. பழக்கப்படாதனால நம்ம கண்களுக்கு அது தெரியல. தெரியலன்றதுனால அது உண்மை இல்லைன்னு நம்ம சத்தியமாக சொல்ல முடியாது. எல்லாமே இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. அதுக்கான பயிற்சிகள் நமக்கு இல்லாதனால தான் நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். அதனால் மந்திரங்கள்ன்றது உண்மையாகவே வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதை கட்டாயமாக அதுக்கான உருவை போடணும். நான் சொன்ன மண்டலங்கள் ஏற்றமாறு அத்தனை மண்டலங்களுக்குமே அந்த மந்திரத்தை உருவு ஏற்றுங்க. உருவு ஏற்றுறது மட்டும் கிடையாது, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எவ்வளோ சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் அதை 1,00,000 தடவை நீங்கள் உரு செஞ்சிட்டீங்க அப்படின்னா கட்டாயமாக அது வேலை செஞ்சே தீரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் அந்த அம்மாவுக்கு ஏற்ற மாதிரி படையலை போடுங்க. அந்த அம்மாவுக்கு மாமிச உணவு தான் பிடிக்கும். நீங்கள் சைவத்தில் போட்டால் கூட அந்த அம்மா ஏற்றுப்பாங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி போட்டு அந்த அம்மாவோட மனசு குளிர்ற மாதிரி நீங்கள் செஞ்சு மந்திரத்தை சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக அது வேலை செய்யும். மந்திரம் என்னன்றதை வீடியோட பதிவில் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். கட்டாயமாக நான் கொடுக்குறேன். மந்திரம் என்னன்றதையும் இப்போ சொல்கிறேன், முடிஞ்சதுன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் ஸ்தி வருபுனி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய ஸ்வாஹா. திரும்பியும் சொல்கிறேன். க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தன வசங்கரி தனம் வர்ஷய ஸ்வாஹா. இதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை எழுத்து வடிவமாகவும் கட்டாயமாக வீடியோட பதிவில் கொடுக்குறேன். சொன்னபடி செய்யுங்க, கண்டிப்பாக வேலை செய்யும். வேலை செய்யலைன்னு யாருமே நினைக்க வேண்டாம். அதுக்கான உருவை நீங்கள் கொடுக்கணும், அதுக்கான நேரத்தை நீங்கள் கொடுக்கணும். கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளுமே நடந்தே தீரும். மந்திரம் ஜபிக்கிறவங்க யாரும் தோற்று போனதாக சரித்திரம் கிடையாது. ஆனால் அதை தவறான விதத்தில் பயன்படுத்தினவங்க மட்டும்தான் தோற்று போயிருக்காங்க அன்பர்களே. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நன்றி அன்பர்களே. இதே மாதிரி இன்னொரு பதிவில் கட்டாயமாக சந்திக்கிறேன். படையலை மறந்துடாதீங்க. நன்றி.